நவம்பர் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான விபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அப்பா, எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறீர், கோணல் ஆனவைகளை நேராக்குகிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கின்றீர். எங்களை விட்டு கொடுக்காத கடவுளாய், எங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஒரு நல்ல தகப்பனாய், எங்கள் கூடவே எங்கள் அருகாமையில் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பற்றி பிடித்து நடக்கிற ஒரு நல்ல உறவாய், நண்பனாய், எங்கள் ஆத்தும நேசராய், எங்கள் ஆன்ம மணவாளராய் நீர் ஒருவரே எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். அப்பா, நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகம் பொல்லாத உலகம். எங்களை அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஏமாற்றுகிற உலகம். எங்களை ஒவ்வொரு நாளும் பொய்யானவைகளை உண்மையாக காட்டி எங்கள் ஆன்மாவின் பரிசுத்தத்தை கரைபடுத்துகிற உலகம். அப்பா, உறவுகளை ஏமாற்றுகிறது. அப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற அப்பா பல்வேறு வகையான அடிமைத்தனங்கள் இதை ஒவ்வொரு நாளும் எங்களை அடிமைப்படுத்துகிறது. எங்கள் ஆத்துமாவை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்கிறது, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து பிரிக்கிறது. ஆனாலும் கூட நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை மறவாத நேசராய், எங்களுக்காகவே ஒரு இதயம் துடிக்கின்ற இருதயமாய், எங்களுக்காகவே அப்பா ஒவ்வொரு நாளும் இரண்டு கரங்களையும் விரித்து வைத்து எங்களுடைய வருகைக்காக அப்பா எங்களுடைய வருகையை கண்டு ஆனந்திக்கிற ஒரு இருதயமாய், எங்களை அரவணைத்து எங்களை அழகு பார்க்கிற ஒரு நல்ல இருதயமாய் இதோ உம்முடைய இருதயம் மட்டுமே இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்து இந்த பரிசுத்த அன்புக்காக, இந்த கல்வாரி பரலோக அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை நீ ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்க பண்ணுவதற்காக நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், எந்த சூழ்நிலையிலும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காமல், யார் முன்னாடியும் நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டு தலை குனிந்து நிற்க விடாமல் எங்களை தலை நிமிர பண்ணி நடக்க வைக்கிற தெய்வம் நீர். வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும், நிந்தைக்கு உட்படுத்தினாலும், அவமானத்திற்கு உட்படுத்தினாலும், எங்கள் கண்ணீர் கண்ணீரால் ஒவ்வொரு நாளும் நிறைந்திருந்தாலும், ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்குகிறபடியினால எப்பேற்பட்ட மதிலையும் தாண்டவும் எப்பேற்பட்ட படையையும் நசுக்கவும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற வல்லமையினால் அப்பா இதோ எல்லா போராட்டங்களும் எங்களால் வெற்றி பெற முடிகிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. குறிப்பாக இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி அப்பா. யாரிடமும் எவரிடமும் நாங்கள் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக போராடுகிறதற்காக நன்றி. எங்களுக்காக வழக்காடுகிறதற்காக நன்றி. எங்களுக்காக வாதாடுகிறதற்காக நன்றி. செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. எங்களை கரம் பிடிப்பதற்காக நன்றி அப்பா. எளியோர், ஏதோ ஏழை எளியோர், கைவிடப்பட்டோர், சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டோர் அப்பா, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளும் கூட இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரிடமும் உம்முடைய காருண்யமும் உம்முடைய கனிவும் வெளிப்படுவதற்காக நன்றி. திக்கற்றாருக்கு நீர் பாதுகாப்பாளராக, கணவனை இழந்தோருக்கு துணையாளராக நீர் இருப்பதற்காக நன்றி அப்பா. உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு அரணும் கேடகமும் கோட்டையும் கற்பாரையும் மீட்புமா இருப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா இதோ உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. விண்ணகம் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் திறக்கப்படுவதற்காக நன்றி. உம்முடைய தூதர்கள் எங்களை சுற்றிலும் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா இதோ இன்றைய நாளில் குழந்தைகளுடைய தினவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம் அப்பா. தாயின் கருவுல ஏதோ தாயின் கருவில வருகிற குழந்தை, உருவாகிற குழந்தைகள் முதல் படித்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இதோ உம்முடைய அன்புல வளருகின்ற குழந்தைகள் யாவருக்காகவும், எங்கள் குடும்பத்துல வளருகின்ற குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய அன்புல அகமகிழ்ந்து களி கூறுகின்ற குழந்தைகள் யாவருக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளை பேறு அப்பா நீர் தருகிற செல்வம் என்று உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அப்பா கணவன் மனைவிக்கு அன்பின் பிணைப்பாக நீர் கொடுத்திருக்கிற இந்த குழந்தைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த குழந்தைகளை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். ஏனெனில் நீரே குழந்தைகளை கொண்டாடினீர். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லி சிறு பிள்ளைகளை நீர் கொண்டாடினீர் ஐயா. உம்மிடம் அந்த பிள்ளைகளை நீர் நீர் தூக்கி சுமந்தீர். சமுதாயத்தினால ஒதுக்கப்பட்டிருந்தாலும் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் அப்பா சமுதாயத்தினரால ஒரு பொருட்டாக கருதப்படாத நிலையில் குழந்தைகள் இருந்திருந்தாலும் நீர் வாழ்ந்த யூத சமூகத்தில் பிள்ளைகளை அரவணைத்தீர், அன்பு செய்தீர் அப்பா. தாய்மார்கள் பிள்ளைகளை உம்மிடம் கூட்டிக் கொண்டு வந்த பொழுது இதோ உம்முடைய அப்போஸ்தலர்கள் உம்முடைய சீடர்கள் அவர்களை விரட்டி அடித்த பொழுதும் கூட இதோ இந்த இறையாட்சி அவர்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி, விண்ணரசு அவர்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி, ஒரு சிறு குழந்தையை போல மாறாவிடில் விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது என்று சொல்லி எங்களை ஒரு சிறு குழந்தை போல மாற எங்களை அழைப்பு விடுக்கின்றீரப்பா. சிறு பிள்ளைகளுக்கு தான் விண்ணரசு சொந்தம் என்று சொல்லி சிறு பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை நாங்களும் கொள்ள வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர் அப்பா. இதோ இன்றைய நாள்ல இந்த சிறு பிள்ளைகளை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறையாட்சி எங்கள் நடுவிலே தான் செயல்படுகிறது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, யூதர்களுடைய கனவெல்லாம் இறையாட்சி அல்லது மெசியாவின் ஆட்சி எப்பொழுது வரும் என்பதாகவே இருந்தது. காரணம், அவர்கள் காலம் முழுவதும் யாராவது ஒருவரிடம் அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அவர்களிடத்தில் மெசியாவை பற்றிய கனவு துளித்தது மட்டுமல்லாமல் மெசியா ஒரு நாள் வருவார், அவர் எதிரிகளை வெற்றி கொண்டு எருசலேமை தலைமையிடமாக கொண்டு எல்லாரையும் ஆட்சி செலுத்துவார் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டது. என்ற நற்செய்தியில் ஓ பரிசேயர் உம்மிடம் இறையாட்சி எப்போது வரும் என்று கேட்பதை இதோ இந்த பின்னணியிலிருந்து நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் உம்மிடம் கேட்ட கேள்விக்கு இறையாட்சி உங்கள் நடுவிலே தான், உங்கள் மத்தியில் தான் செயல்படுகிறது என்று கூறுகின்றீர். ஆமாண்டவரே, இறையாட்சி என்பது அப்பா உம்முடைய திருவுளம் எங்கெல்லாம் நடக்கப்படுகிறதோ, உம்முடைய அன்பு, உம்முடைய அமைதி, உம்முடைய பிரசன்னமும், நீர் விரும்புகிற சமத்துவமும் சகோதரத்துவமும், நீர் விரும்புகிற இறையாட்சி அப்பா அன்பும் அமைதியும் சமாதானமும் சமத்துவமும் நீதியும் நிறைந்த சமுதாயம் தான் இறையாட்சி என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, தோ மெசியா அல்லது இறையாட்சி வருகின்ற பொழுது கால் ஊனமுற்றோர் எழுந்து நடப்பர், வாய் பேசாதோர் பேசுவர் என்று சொல்லி எசாயா 35:6 நாங்கள் வாசிக்கின்றோமே. இதை உம் வழியாகத்தான் அதெல்லாம் நடந்தேறியது. பரிசேயர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறையாட்சி எப்போது வரும் என்ற கேள்விக்கு இறையாட்சி உங்கள் நடுவிலேயே செயல்படுகிறது என்று சொல்லி இதோ அன்பு, இரக்கம், மன்னிப்பு, பொறுமை போன்ற விழுமியங்களின்படி நடக்கின்ற பொழுது இறையாட்சி எங்களுடைய நடுவே செயல்படுகிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இறையாட்சி இந்த மண்ணில வர வெறுமனே நாங்கள் உம்மிடம் வேண்டிக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அப்பா உம்முடைய இறையாட்சியின் மதிப்பீடுகளான விழுமியங்களான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி என்று சொல்லி அப்பா சமத்துவம், சகோதரத்துவம், நீதி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை இறையாட்சியின் விழுமியங்களின் அடிப்படையில் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பகமை நிறைந்துள்ள இடத்தில் அன்பையும் கயமை நிறைந்துள்ள இடத்தில் மன்னிப்பையும் விதைத்திட இதோ நாங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் புனித அசிசியாரோடு இணைந்து நாங்களும் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. தடைகள் வாழ்க்கையில் அமைதியை குலைக்கின்ற, சமாதானத்தை குலைக்கின்ற உம்முடைய இறை ஆட்சியின் மதிப்பீடுகள் எங்கள் குடும்பத்துல, எங்கள் சமுதாயத்துல வளர முடியாதபடிக்கு தீமைகளும் தீமையின் விதைகளும் அப்பா தழைத்தோங்குகிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்கப்படும்படி உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் எங்கள் குடும்பங்கள், எங்கள் தேசத்தில் ஊற்றப்படும்படி ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இறையாட்சிக்கு விரோதமாக அப்பா, இறையாட்சியினுடைய விழுமியங்களுக்கு விரோதமாக, ஓ அப்பா உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய குடும்பங்கள், எங்கள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா தீமையின் ஆதிக்கங்களை வேறறுப்பீராக. அப்பா, இதோ மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக எழும்புகிறார்கள். குழந்தைகளுக்கு எதிராக தீமைகள், பெண்களுக்கு எதிராக தீமைகள். அப்பா, ஒரு குழந்தை தன்னந்தனியாக தெருவில் நடக்க முடியாமல் இருக்கிறது ஆண்டவரே. குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிறது. அப்பா, குழந்தைகளுடைய தினவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் ஓ அப்பா, பிறந்திருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் அப்பா அவர்கள் வாழ்கின்ற முழுமையான உரிமை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான சமுதாய தீமைகளை களைத்தறிய வேண்டுமா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குழந்தைகளுக்கு இருக்கிற அடிமைத்தனங்கள், குழந்தை தொழிலாளர்கள், அப்பா குழந்தைகளை கொண்டு சம்பாதிக்கிற எண்ணம் குடும்பங்களிலிருந்து சமுதாயத்திலிருந்து வேறறுக்கப்படுவதாக. படிக்கின்ற வயதில் பிள்ளைகள் அப்பா புத்தகத்தை சுமக்க வேண்டிய வயதில் குடும்ப சுமைகளை சுமக்கின்ற குழந்தைகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. தாய் தகப்பனுடைய அன்பு இல்லாமல், அக்கறை இல்லாமல், அரவணைப்பு இல்லாமல், பரிவு இல்லாமல் அப்பா ஏனோ தானோவென்று அப்பா அனாதைகளாக அடிப்படை வசதிகள் கூட வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இரக்கமுள்ள இருதயம், உம்முடைய பரிதவிக்கும் இருதயம் உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக. தாய் தகப்பனற்று இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய அன்பை உம்முடைய இரக்கத்தில உணர்வார்களாக, வளருவார்களாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தாய் தகப்பனையும் நிறைப்பதாக. அப்பா, இன்னுமாய் கூட சமுதாய தீமைகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பெற்றோர்களுடைய பொறுப்பற்ற நிலையினால, பெற்றோர்களுடைய கவன குறைவுனால இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் வழி தவறி இருக்கிறது ஆண்டவரே. படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் கவனம் செலுத்த முடியவில்லை. அப்பா, நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ முடியவில்லை, எதிர்காலத்தை குறித்து கவனம் செலுத்த முடியவில்லை, குறிக்கோளற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இருக்கிற இளைஞர், இளம் பெண்கள், குழந்தைகள், பள்ளி படிக்கின்ற பள்ளி பருவத்தில் இருக்கிற பிள்ளைகள், ஞானத்தில் குறைபட்டிருக்கிற பிள்ளைகள், பெற்றோருடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்டு தெருவில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அனாதைகளாக, தருதலைகளாக அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரை குறிக்கோளின்றி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைப்பீராக. அப்பா, இவர்கள் எல்லாரும் அமைதியிலும் சமாதானத்திலும் நீதியிலும் சமத்துவத்திலும் சகோதரத்துவத்திலும் வாழும் பொழுதுதான் உம்முடைய இறையாட்சி எங்கள் மடுவிலேயே செயல்படுகிறது என்பதை எங்களுடைய கண்கள் காணும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக குழந்தைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், இளைஞர் இளம் பெண்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய், முதியோர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய், வியாதியஸ்தரை உம்முடைய நீதியின் வலதுகரம், காயப்பட்ட கரம், அரவணைக்கும் கரம் தொட வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும் ஐயா. இந்த இரவு வேளையில அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை புறப்படட்டும்.
அவருடைய இருதயங்களை மாற்றப்படட்டும், தேற்றப்படட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தனிமையான உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள், ஏதோ ஒரு இழப்பை சந்தித்து மனதிற்கு ஆறுதல் என்று இருக்கிற பிள்ளைகள், ஒரு படுத்து உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், விடிந்தால் தேவைகளை எப்படி சந்திப்பது என்று காப்பா பல்வேறு விதமான கவலைகளோடு, பய உணர்வுகளோடு, அச்ச உணர்வுகளோடு உறக்கம் சென்றிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசை இரத்த கோட்டை மூடிக்கொள்வதாக, உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஆளுகை செய்வதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.